Eley Komali.
வணக்கம் நண்பர்களே. நம்ம வாகனங்கள்லாம் போகும்போது அங்கங்க இப்பெல்லாம் என்னன்னா புது மாடல்ல ரவுண்டானா அமைச்சிருக்கிறாங்க. முன்னால வந்து என்னன்னா டிவைடு வச்சு நேர இப்படி நேர போய்க்கலாம், எப்படி வந்தாலும் நேர நேர போற மாதிரி இருக்கும் சிக்னல் எல்லாம் பாத்தீங்கன்னா. இப்ப ரவுண்டானா ஷேப்ல அங்கங்க என்னன்னா அந்த இடத்துல திரும்பாம அடுத்த இடத்துல திரும்புற மாதிரி எல்லாம் அமைச்சு வச்சுக்கிறாங்க. இது காரணம் நிறைய பேருக்கு தெரியுமோ தெரியாத தெரியல, அதையும் விதிமீறல் நிறைய நடத்துகிறாங்க. அவங்க நமக்காக வந்து இவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஏன் பண்றாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு சின்ன சேதாரம் கூட இல்லாம வண்டியில பயணம் பண்ணணுங்கிற ஒரே நல்ல எண்ணத்துல தான் காவல்துறை வந்து இதை செய்யறாங்க. அப்ப இந்த ரவுண்டானாவில வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டா மூவ் பண்ணணும். ரவுண்டானாவில் வந்து ஏன் அப்படி அமைச்சிருக்காங்க அப்படின்னாச்சுன்னா, நம்ம வந்து சடனா திரும்புறதுக்கு பதிலாக கொஞ்சம் சுத்தி திரும்பும் போது எதுக்கால ஆப்போசிட்ல வர்ற வண்டிகள் எல்லாம் திரும்புற திசை நமக்கு புலப்படும், கண்ணுக்கு தெளிவா தெரியும். தெரியும் போது நம்ம வந்து நிதானமா போகணும், முட்டிடக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் சடனா திரும்புறதுக்கும் இப்படி கொஞ்சம் டைமிங் எடுத்து திரும்புறதுக்கும் ஒரு வித்தியாசம். அதுக்கு தான் நம்ம முட்டிக்கிட்டு மரணித்த கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துலதான் இதெல்லாம் அமைக்கிறாங்க. ஆனா அதையும் மீறி நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா ராங் சைடு ஏறி ஏறி வந்துடுறாங்க. அதனால சரியா போறவங்களுக்கும் ஆபத்து. அதே போல இந்த ரவுண்டானால கூட கொஞ்சம் கூட பிரேக் அணைக்காம சல்லு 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 சல்லுன்னு சுத்துறாங்க. ஏன் ரவுண்டானா அமைச்சிருக்கு அந்த நோக்கமே தெரியறது இல்ல. ரவுண்டானாங்கிறது என்னன்னா நாலு முனை சந்திப்புமான இடத்துல நம்ம ஒருத்தர் ஒரு மோதிக்கொள்ளக்கூடாது, அப்ப நிதானமா போகணுங்கிறக்காக தான் அந்த ரவுண்டானா ஷேப் அமைச்சிருக்கிறாங்க. அப்ப அதை நம்ம பயன்படுத்தணும். நம்ம எவ்வளவுதான் வேகமா போய் வீட்டுல போய் என்ன செய்ய போறோம்? ஆஹ் வீட்டுல போய் என்ன செய்ய போறோம்? காசு போனாங்க காசு போனான்னு சொல்லி வேக வேகமா போய் கடைசியில காசு போனா இருக்கும், நீ இருக்க மாட்ட. அப்ப என்ன பண்ணணும், நமக்காகத்தான் அவங்க ரிஸ்க் எடுத்து ரவுண்டானா அமைச்சிருக்காங்க. இந்த ரவுண்டானாவை நம்ம நல்ல முறையில பயன்படுத்தி பயணம் செய்யணும். நம்மளால இன்னொருத்தருக்கும் ஆபத்து வரும் அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம யோசிக்கணும். நிறைய பேர் நிறைய இடத்துல இந்த மாதிரி சல்லு சல்லு உள்ள பூந்து முட்டிக்கிட்டு அப்புறம் அதிலேயே ரவுஸ் விட்டுக்கிட்டு அப்புறம் ஓரம் கட்டி பேசிக்கிட்டு போலீஸ் வந்து அதை பஞ்சாயத்து பண்ணி எஃப்ஐஆர் போட்டு இதெல்லாம் தேவையா? நம்ம பொறுமையா போவோம். அந்த ரவுண்டானாவை எப்படி பயன்படுத்துமோ அப்படி முறையா பயன்படுத்துவோம். ஆபத்து இல்லாம பயணம் செய்வோம். நன்றி, வணக்கம்.